Hello friends, welcome to our channel. நாம் tnpsc new syllabus பொது தமிழ் இயல் 7 பார்த்துட்டு இருந்தோம். அதில் நம்ம ஹைலைட் பண்ணியிருக்க எல்லாமே பார்த்துட்டோம். ஜியு போப் வரைக்கும் பார்த்துருந்தோம். டுடே நாம் வீரமாமுனிவர் பற்றின கண்டென்ட் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நாம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் 10th new புக்கில் பேஜ் நம்பர் 212ல வீரமாமுனிவர் இயற்றிய தேம்பாவணி கொடுத்துருக்காங்க. உள்ள போறதுக்கு முன்னாடி நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பசுந்தங்கம், புதுவெள்ளி, மாணிக்க மணி வைரம் இது எல்லாமே ஒரு தாய்க்கு ஈடு இல்லை அப்படின்னு ஒரு கவிஞர் பாடல் எழுதியிருக்காங்க. இந்த பாடல் நீங்க கேட்டிருப்பீங்க, ரஜினி பாடல். ஓகே, இதுல தாயோட அன்பை எழுதுவதற்கு உலகில் எந்த ஒரு மொழியும் போதாது. தாயை இழந்து தனித்து தான் படக்கூடிய துயரமானது மிகவும் பெரிதான ஒன்று. மகிழ்ச்சியை நாம பிறருக்கு பகிரும் போது வளரும், ஆனால் துயரத்தை நாம பகிர்ந்தால் நம்மளுடைய மனபாரமானது குறையும். அதுக்கு ஒரு பழமொழியும் சொல்லியிருக்காங்க, சுவரோடாயினும் சொல்லி அழு. நீ சொல்லி அழக்கூடியது சுவராக இருந்தாலும் சொல்லி அழும் பொழுது உன்னுடைய துயரமானது குறைந்துவிடும். அதை தான் இந்த பழமொழியானது விளக்குகின்றது. இந்த பாடல்ல நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கருணையன் அப்படின்றவரு தன்னுடைய அன்னையான எலிசபெத்தை காட்டில் வாழும் பொழுது இழந்து விடுகிறார். இவ்வாறு அன்னையை இழந்ததால் அவர் படக்கூடிய துன்பத்தை பற்றியும் அவர் துன்பத்தோடு இயற்கையும் இறங்கி கருணையனுக்கு ஆறுதல் சொல்வது போல பாடலானது இயற்றப்பட்டுள்ளது. முன் நிகழ்வு பார்க்கலாம். கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். இவரை அருளப்பன் அப்படின்னு குறிப்பிடுவர். இவரே கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு, இது நோட் பண்ணிக்கோங்க. இது நமக்கு குரூப் 4ல கேட்டாங்க. எப்படி கேட்டாங்க அப்படின்னா, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி டேஸ் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆப்ஷன்ல நமக்கு அருளப்பன் கொடுத்திருந்தாங்க. If suppose ஆப்ஷனை மாத்தி கேட்கணும்னா திருமுழுக்கு யோவான் அப்படின்னு கேட்க சான்சஸ் இருக்கு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. வீரமாமுனிவர் அவருடைய காப்பியத்துல இவருக்கு கருணையன் அப்படின்னு பெயர் வச்சிருக்காரு. கருணையன் அவருடைய தாயாரான எலிசபெத் அம்மையாரும் கானகத்துல, அதாவது காட்டில் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில அவருடைய தாய் இறந்து போறாங்க. அவ்வாறு இறந்து போறதுனால கருணையன் அடையும் துன்பத்தில் இயற்கையும் பங்கு கொண்டு கலங்கி ஆறுதல் அளிப்பதை இந்த பாடல்கள் விளக்குகின்றது. வாங்க பாடல்லாம் பார்க்கலாம். எலிசபெத் அம்மையாரின் அடக்கம் மற்றும் கருணையின் கண்ணீர்.
ஃபர்ஸ்ட் பாடல் பாடுங்க. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்கின்ற அம்பூஞ்ச். அதாவது கருணையன் தாயை இழந்த பிறகு தன்னுடைய பூ போன்ற கைகளை குவித்து பூமியிடம், பூமி தாயே இனி நீ பாதுகாத்துக்கொள் எனது அன்னையே அப்படின்னு கூறி, சேக்கையை பரப்பி இங்கன், சேக்கை அப்படின்னா படுக்கை, மலர் படுக்கையை பரப்பி இங்கன் திருத்திய அறத்தையாவும் யாக்கையை பிணித்தென்ற ஆக, அதாவது அறத்தை மட்டுமே முதன்மையாக கொண்ட எனது அன்னையின் உடலில் இருந்து உயிர் பிரிந்தது. அந்த உடலை, யாக்கை அப்படின்னா உடல், பிணித்து அப்படின்னா கட்டி, அந்த உடலை நான் கட்டியாக இனிதினுள் அடக்கி வாழ்ந்த, இனிதினுள் அடக்கி வாழ்ந்த இந்த பூமியில் நான் அடக்கம் செய்து, ஆக்கையை அடக்கி, ஆக்கை அப்படின்றதும் உடலை தான் குறிக்குது. நீங்க யாக்கைய ஈ கூட்டல் ஆ அப்படின்னு குறிக்கும் போது தான் யா அப்படின்னு குறிக்கும். ஸோ யாக்கை ஆக்கை, இந்த உடலை அடக்கி மேலு அந்த அடக்கம் செஞ்சிருப்பாங்களே அதுக்கு மேல பூவோடு அழுங்க நீர் பொழிந்தான் மீதே, பூவையும் போட்டு அந்த பூவோடு கருணையன் தன்னுடைய கண்ணீரையும் சிந்தி வருந்துகிறான். சொல்லும் பொருளும் பாருங்க. சேக்கை அப்படின்னா படுக்கை, யாக்கை உடல், பிணித்து கட்டி வாய்ந்த பயனுள்ள. நெக்ஸ்ட் பாடல் பாருங்க. வாய்மணியாக கூறும் வாய்மையே, அவர்களுடைய தாயார் வாய்மையை மட்டுமே மணிமணியாக கூறி, அதாவது அவர்கள் கூறக்கூடிய வாய்மையான சொற்களை மட்டுமே கேட்டு, மழைநீராக தாய்மணியாக மார்பில், மழைநீர் போன்று தனது இதயத்தினுள் பதித்து, மழைநீர் போன்று குடித்து தயங்கியுள் குளிர வாழ்ந்தேன், குளிர வாழ்ந்து வந்தேன் நான். தூய்மணியாக தூவும் துளியினது இளங்கூழ் வாடி, அதாவது இளங்கூழ் அப்படின்றது இதை எதை குறிக்குது அப்படின்னா இளம் பயிர். பயிர்கள் விளைவதற்கு முன்பு மழைநீர் இல்லை என்றால் எவ்வாறு வாடி போகுமோ அதுபோல அன்னையை பிரிந்து நானும் வாடுகிறேன். அததான் சொல்லியிருக்காங்க. காய் மணியாகும் முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் அன்றோ. காய்மணி அதாவது பூ பூத்து காய் காய்க்கும், அந்த மாதிரி அந்த காய் மணியாகுவதற்கு முன்பாக மழை நீர் இல்லை என்றால் பயிரானது வாடி போகும். அதுபோல நானும் என் அன்னையை இழந்து வருந்தினேன். காய்ந்தேன் அப்படின்னா வருந்தினேன் பொருள் அப்படின்னு இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. சொல்லும் பொருளும் பாருங்க. இளங்கூழ் இளம்பயிர் தயங்கி அசைந்து காய்ந்தேன் வருந்தினேன். மூணாவது பாடல் பாடுங்க. விரிந்தன கொம்பில் கொய்த வீ என உள்ளம் வாட. விரிந்தன கொம்பில் அப்படின்னா கொம்பு அப்படின்னா இங்க கிளையை குறிக்குது. ஒரு கிளையில் மலர்ந்த பூவை பறிக்கும் போது, கொய்த அப்படின்னா பறித்தல், பறிக்கும் போது அந்த பூவானது எவ்வளவு துன்பத்தை அடையுமோ அதுபோல நானும் உள்ளம் வாடுகிறேன். எரிந்தன நுதிநஞ்சு அம்புண்டு இரும்புளை புண்போல் நோக. அம்பு எய்யும் போது அந்த அம்பின் நுனியில் நஞ்சையும் நெருப்பையும் சேர்த்து எய்தால் அதனால் ஏற்படக்கூடிய புண் எவ்வளவு கொடுமையாக வலிக்குமோ அதுபோல எனக்கும் என் தாயின் இழப்பானது வலியை தருகின்றது. பிரிந்தன புல்லின் காணில், கான் அப்படின்னா காடு, இங்க புல் அப்படின்றது பறவையை குறிக்குது. பெரிதழுது இறங்கி தேம்ப, தேம்ப அப்படின்னா வாட. ஒரு காணில் பறவை தனது துணையை இழந்து வாடுவது போல நானும் வாடுகிறேன். சரிந்தன அசும்பில், அசும்பு அப்படின்னா நிலம், செல்லும் தடவிலா தனித்தேன் அந்தோ. சரிந்தன அப்படின்னா வழுக்கு நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழுக்கு நிலத்தில் செல்லும் வழி தெரியாமல் தவித்து நிற்கிறேன் அப்படின்னு கருணையன் வருந்துகிறார். அடுத்து பாருங்க, உய்முறை அறியேன். உய்முறை அப்படின்னா வாழும் வழி எனக்கு தெரியாது. ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன். அதாவது தனது அறிவு என்ன யோசிக்குதோ அதை செய்யக்கூடிய உறுப்பின் செயல்பாடுகள் எனக்கு தெரியாது. மெய்தான் விரும்பிய உணவு தேட செய்முறை அறியேன். எனது உடலுக்கு பிடித்தமான உணவை கொணரக்கூடிய வழி தெரியல. காணில் செல்வழி அறியேன். கான் அப்படின்னா காடுன்னு பார்த்தோமா, காட்டில் போகும் வழி எனக்கு தெரியாது. தாய்தன் கைமுறை அறிந்தேன். தாய் கை காட்டக்கூடிய வழிகளில் செல்லும் முறையை எனக்கு அறிந்தேன், நான் அறிந்தேன். தாயும் கடிந்தனை தனித்து போனாள். கடிந்து அப்படின்னா விலக்கி, அந்த தாயும் என்னை விட்டு தனித்து பிரிந்து போனாள் அப்படின்னு வருந்துகிறார். சொல்லும் பொருளும் பாருங்க. உய்முறை வாழும் வழி, ஓர்ந்து நினைத்து கடிந்து விளக்கி. அடுத்து இயற்கை கருணையன் இப்படி வருந்தி பாடுவதை கேட்டு இயற்கை அவர் மீது பரிவு கொள்கின்றதாம். அதை பாடலாக கூறியிருக்காங்க பாருங்க.
நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை போட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன்னிச்சைக்கு இசைகள் பாட. அதாவது நவமணிகள் மாலையாக கோர்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்கிறதோ அதுபோல தான் செய்த தவத்தினால் கிடைத்த அறத்தையே மாலையாக தொடுத்து தனது மார்பில் அணிந்தவர்தான் இந்த கருணையன். துவமணி மரங்கள் தோறும் துணரணி சுனைகள் தோறும். அதாவது மரங்கள் தோறும் பாடுகின்றதாம். பூத்து குலுங்கக்கூடிய மரங்கள் அனைத்தும் இவருடைய வருத்தத்தை கண்டு வருந்துகின்றதாம். துணர் அணி சுனைகள் தோறும், துணர் அப்படின்னா மலர்கள், பூத்து குலுங்கக்கூடிய மலர்களும் இவருடைய வருத்தத்தை கண்டு வருத்தம் கொள்கின்றது. உவமணி காணம் கொள், உவமணி அப்படின்றது மணமலரை குறிக்கின்றது. இந்த மணமலரானது கொள்ளென்று அழுவது போன்று இயற்கையும் சேர்ந்து கருணையனோடு அழுகின்றது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது பாடலின் பொருள். இதெல்லாம் நீங்க பார்த்துக்கோங்க. நம்ம வீரமாமுனிவர் பற்றி பார்க்கலாம். இஸ்மத் சன்னியாசி, தூய துறவி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீரமாமுனிவர் ஒரு முறை திருச்சியை ஆட்சி செஞ்சு கொண்டிருந்த சந்தா சாஹிப் அப்படின்ற மன்னரை சந்திக்க விரும்பினார். ஆனா அந்த மன்னருக்கு உருது மொழி மட்டும்தான் தெரியும். ஸோ அவரிடம் சென்று பேசுவதற்காக 2 மாதங்களில் வீரமாமுனிவர் உருது மொழியை கற்றுக்கொண்டார். இவருடைய எளிமையையும் துறவையும் கண்டு வியந்த அந்த சந்தா சாஹிப் எனும் மன்னன் இவருக்கு, வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டத்தை வழங்கி இருக்கிறார். இந்த இஸ்மத் சன்னியாசி என்னும் பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்பது பொருள். ஓகே, அடுத்து நூல்வெளி பார்க்கலாம். தேம்பா கூட்டல் அணி என பிரித்து எழுதும் போது வாடாத மாலை என்று பொருள் பெறும். தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என பிரித்து எழுதும் போது தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு என பொருள் கொள்ளப்படுகின்றது. கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர், அவரை யோசோப்புன்னு அழைப்பாங்க, வளன் அப்படின்னும் அழைப்பாங்க. சூசையப்பர், யோசோப், வளன் இந்த 3 பேரும் ஒருவர் தான். இவரை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட ஒரு நூல் தான் இந்த தேம்பாவணி. இப்பெருங்காப்பியம் 3 காண்டங்களையும் 36 படலங்களையும் உள்ளடக்கி 3615 பாடல்களை கொண்டது. இந்த தேம்பாவணியானது 17ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டது. இந்த காப்பியத்தை இயற்றியவர் வீரமாமுனிவர். இவருடைய இயற்பெயர் கான்ஸ்டன்ட் சோசப் பெஸ்கி. தமிழில் முதல் அகராதியான சதுரகராதி, நம்ம இதை ஆல்ரெடி அகர முதலி இலக்கியங்கள்ல பார்த்திருப்போம். அகர முதலில் முதல் அகராதியான சதுரகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர். அதுபோக தொன்னூல் விளக்கம், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குரு கதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் இவை எல்லாத்தையும் இயற்றியவர் வீரமாமுனிவர். ஓகே, நெக்ஸ்ட் 8th old புக்ல பேஜ் நம்பர் 6ல் நமக்கு வீரமாமுனிவர் பற்றிய ஒரே ஒரு குறிப்பு மட்டும் இருக்கு. நாம ஜியு போப் பார்க்கும்போது திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப்புன்னு பார்த்தோம். அதே திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் தான் இந்த வீரமாமுனிவர். அது மட்டும் இல்லாம முழுவதுமாக இவர் மொழிபெயர்க்கல, திருக்குறளில் 2 இயல்களை மட்டுமே மொழிபெயர்த்துள்ளார். அது தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நம்ம அதை பத்தி பின்னாடி பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் 8th old புக்ல பேஜ் நம்பர் 8ல வீரமாமுனிவர் பற்றிய குறிப்பு கொடுத்திருக்காங்க. தமிழ் வளர்த்த சான்றோர்கள், அதுல வீரமாமுனிவர் பற்றியும் கொடுத்திருக்காங்க. வீரமாமுனிவரின் காலம் பாருங்க, 1680 1747 வரைக்கும். இதே இது நம்ம ஜியு போ பார்க்கும்போது 1820 to 1906 வரைக்கும். இவர் வந்து இத்தாலி நாட்டில் பிறந்தார், அவர் வந்து பிரான்ஸ் நாட்டில் பிறந்தார். வீரமாமுனிவரின் இயற்பெயர் வந்து கான்ஸ்டான்டின் சோசப் பெஸ்கி. இவர் அவருடைய 30வது அகவையில் சமய திருப்பணியாற்றுவதற்காக தமிழகத்திற்கு வந்தார். ஆனா ஜியு போப் அவருடைய 19ஆம் வயதில் தமிழகத்திற்கு வந்திருப்பார். இந்த மாதிரி நீங்க கம்பேர் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா ஞாபகம் இருக்கும். இவருக்கு ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம் ஆகிய மொழிகள் வந்து தெரிஞ்சிருந்துச்சு. இருந்தாலும் தமிழ் மொழியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தைரியநாதர் என்னும் அவர் பெயரை வீரமாமுனிவர் என்று சூட்டிக்கொண்டார். தமிழ் மொழி பயின்றதோடு தெலுங்கு, வடமொழி முதலிய மொழிகளையும் வீரமாமுனிவர் கற்று தேர்ந்தார். ஓகே, வீரமாமுனிவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் பல இருக்குது. இவர் தமிழில் முதன் முதலான சதுரகராதி எனும் அகர முதலியை வெளியிட்டார். தேம்பாவணி எனும் கிறிஸ்துவ காப்பியத்தை இயற்றியவர் வீரமாமுனிவர். தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தத்தை மேற்கொண்டவர் வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் எனும் இலக்கண நூலை படைத்தவர் வீரமாமுனிவர். அது மட்டும் இல்லாம கலம்பகம், அம்மானை முதலிய சிற்றிலக்கியங்களையும் இயற்றியுள்ளார். பரமார்த்த குறு கதைகளாகிய நகைச்சுவை நூல்களையும் இவர் இயற்றியுள்ளார். இவரை பற்றி ராபி சேதுப்பிள்ளை எவ்வாறு வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டுகிறார் பாருங்க. தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக்கி காட்சியளிக்கின்றது. தொன்னூல் பொன்னூலாக இலங்குகின்றது. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கின்றது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டுகிறார். ஓகே, நெக்ஸ்ட் 12th old புக்ல பேஜ் நம்பர் 67ல வீரமாமுனிவர் பற்றிய குறிப்பு கொடுத்திருக்காங்க.
இத்தாலி நாட்டிலிருந்து இயேசு சபையின் குருவாகி கத்தோலிக்க சமயம் பரப்ப தமிழ்நாட்டிற்கு வந்த வீரமாமுனிவர் இயற்றி அளித்த பெருங்காப்பியம் தான் இந்த தேம்பாவணி. 3 காண்டங்கள் இருக்கு, 36 படலங்கள் இருக்கு, 3615 பாடல்கள் தேம்பாவணியில இருக்கு. இதை தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிக்கலாம், தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிக்கலாம். தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிக்கும் போது வாடாத மாலை என்று பொருள் கொள்ளும். தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என்று பிரிக்கும் போது தேன் போன்ற பாக்களை உடைய அணியாக உடையது அப்படின்னு பொருள் கொள்ளும். இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசை மாமுனிவரை பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பட்டதுதான் இந்த தேம்பாவணி. கத்தோலிக்க திருச்சபையின் கொள்கைகளும் அறிவுரைகளும் கதை வடிவமாக இந்நூலில் இடம்பெற்றுள்ளது. அதனால இந்த நூலை கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் அப்படின்னு அழைக்கிறோம். வீரமாமுனிவரின் இயற்பெயர் கொன்ஸ்டான்டின் சோசப் பெஸ்கி. கொன்ஸ்டன்டான் எனும் இத்தாலி மொழி சொல்லுக்கு அஞ்சாமை எனும் பொருள். அதனால இவருடைய பெயரை தைரியசாமி அப்படின்னு மாற்றிக்கொண்டார். தமிழ் சான்றோர்கள் இவரை வீரமாமுனிவர் அப்படின்னு அழைத்தார்கள். இவர் 1710ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிற்கு வருகை தந்தார். 37 ஆண்டுகள் சமய பணியும் தமிழ் பணியும் புரிந்து 1747ஆம் ஆண்டு அம்பலக்காடு எனும் இடத்தில் இயற்கை எய்தினார். வீரமாமுனிவர் அவருடைய 19 வயதில் தமிழகத்திற்கு சமய பணியாற்ற வந்தார். அப்போ 1839ஆம் ஆண்டு அவர் தமிழகத்திற்கு வந்திருப்பார். சென்னையில் உள்ள சாந்தோம் என்னும் இடத்துலதான் முதன் முதலாக ஜியு போப் வந்து இறங்கிய இடம். அங்கதான் வந்து சொற்பொழிவு ஆற்றியிருப்பாரு. ஓகே. வீரமாமுனிவர் தமிழ் பணிகள் எனும் நினைக்க பாலன சிற்றிலக்கியங்கள், உரைநடை, அகராதி, மொழிபெயர்ப்பு, இலக்கணம், பெருங்காப்பியம் என்றும் தமிழ் இலக்கிய வரலாற்றில் அவரது பங்களிப்பு நிலைபேர் உடையதாக விளங்குகின்றது. இவர் திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரியம்மாள் அம்பானை, வேதியர் ஒழுக்கம், பரமார்த்த குருக்கதை, செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம், தொன்னூல் விளக்கம், சதுரகராதி முதலிய நூல்களை இயற்றியுள்ளார். திருக்குறள்ல அறத்துப்பால், பொருட்பால் இரண்டனையும் வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். இதை நான் ஆல்ரெடி சொன்னேன். திருக்குறளில் 2 இயல்களை மட்டுமே அவர் மொழிபெயர்த்துள்ளார். அது என்னென்னு பாருங்க, அறத்துப்பால், பொருட்பால். இப்புலவர் பெருமான் இயற்றிய தேம்பாவணி காப்பியத்திலிருந்து நமது பாடப்பகுதி கொடுத்துள்ளது. இவ்வளவுதான் வீரமாமுனிவர் பற்றிய குறிப்புகள் 12th புக்ல கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் 8th old புக்ல நமக்கு அவரை பற்றிய ஒரு குறிப்பு கொடுத்திருக்காங்க. 8th old Tamil புக்ல டேம் 2ல அவர் இயற்றிய தேம்பாவணி பாடல் ஒன்று கொடுத்திருக்காங்க. Page number 26.
அதாவது புக்கில் பேஜ் நம்பர் 26 இருக்கும். நான் சிஸ்டமில் போடுறதுனால எனக்கு பேஜ் நம்பர் 34. ஓகே, அவர் இயற்றிய தேம்பாவணி பாருங்க. நகைசெய் தன்மையினம் பெளியி இத்தாய் துகள். அதாவது குழந்தை இயேசு பிறக்கிறார். பிறந்தவுடன் இயேசு புன்னகை புரிகிறார். பகைசை நெஞ்சமும் பற்றலும் ஒன்றுற. அதை கண்ட தாய் மரியாளின் மனத்தில் மகிழ்ச்சியானது பொங்கி எழுகின்றது. முகைசை மேனி தழுவி முத்தமிட்டாள். அதாவது மரியாளுக்கு மிகவும் மகிழ்ச்சி பொங்கி பூ போன்ற மேனியுடைய தன்னுடைய திருமகனை அணைத்து முத்தமிடுகிறார். குகைசெய்யின் பெள கோலமிட்ட தொத்தே. இந்நிகழ்வானது அன்பு மேலிடை குகை ஒன்று குனிந்து கோலமிட்டது போன்று இருக்கின்றது அப்படின்னு வீரமாமுனிவர் ஒப்பிட்டு பாடுகிறார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நகைசை தன்மை இனம் பெளி இத்தாய் துகள் பகைசை நெஞ்சமும் பற்றலும் ஒன்றுற முகைசை மேனி தழுவி முத்தமிட்டலும் குகைசெய்யின் பெள கோலமிட்ட தொத்தே அப்படின்னு பாடியிருக்கிறார். இதுல ஆசிரியர் குறிப்பு பாருங்க. பெயர் வீரமாமுனிவர், இயற்பெயர் கான்ஸ்டன்டின் சோசபெஸ்கி. இவருடைய பெற்றோர் கொண்டல் போபெஸ்கி, எலிசபெத் அம்மையார். இவர் பிறந்த நாடு இத்தாலி. இவர் அறிந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். இவருடைய சிறப்பு என்னன்னு பாருங்க. 30ஆம் வயதில் தமிழகம் வந்து தமிழ் பயின்று காப்பியம் படைத்தமை தான் இவருடைய சிறப்பு. இவர் இயற்றிய நூல்கள் பாருங்க. ஞானோபதேசம், பரமார்த்த குரு கதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரியம்மாள் அம்மானை. இவருடைய காலம் 8/11/1680 முதல் 4/2/1747 வரை. இந்த தேம்பாவணியை தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிக்கலாம், தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என்றும் பிரிக்கலாம். தேன் பா அணி அப்படின்னு பிரிக்கும் போது வாடாத மலை என பொருள் கொள்ளும். தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிக்கும் போது தேன் போன்ற இனிய பாடல்களான மாலை என்று பொருள் கொள்ளும். இந்த நூல் இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது. இந்த நூல் கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்றும் அழைக்கப்படும் நூல் வந்து தேம்பாவணி. இந்த தேம்பாவணியை இயற்றியவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். இந்த நூலில் 3 காண்டங்களும் 36 படலங்களும் இருக்குது. பாடல்களின் எண்ணிக்கை 3615. ஓகே, இது மகவருள் படலத்தில் இந்த பாடலானது இடம்பெற்றுள்ளது. ஓகே, இதோட நமக்கு ஸ்கூல் புக்கில் உள்ள கண்டென்ட் முடியுது. நம்ம அவுட் சோர்ஸ் கவர்மெண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.